ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட்டுத்தொடர் வரிசை பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டே ரெண்டு பார்ட் பார்த்தாச்சு. அதை பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தேர்ட் பார்ட் கூட்டுத்தொடர் வரிசை, அதில் ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் ஆறு மற்றும் அவற்றின் பெருக்குத்தொகை மைனஸ் நூற்றி இருபது எனில் அம்மூன்று எண்களை காண்க. அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் என்னன்னு கொடுக்கல, அந்த மூன்று உறுப்புகளோட கூடுதலும் மூன்று உறுப்புகளோட பெருக்கு தொகையும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மூன்று உறுப்புகளை நம்மளே எழுதணும். அது வந்து மூன்று எண்கள் கூட்டுத்தொடர் வரிசையில் என்னென்னா A minus D, A minus D, A, A plus D, இதுதான் இந்த மூணு உறுப்புகளோட கூட்டுத்தொகை தான் ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மூணு உறுப்புகளையும் கூட்டணும். A plus A minus D plus A plus A plus D equal to ஆறு. இதை எழுதுனதுக்கு அப்புறமா அதை ப்ளஸ் பண்ணால் three A equal to six, ஏவோட வேல்யூ வந்து டூன்னு கிடச்சிரும். அது கிடச்சாச்சு, ஏவோட வேல்யூ டூன்னு கிடச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பெருக்கு தொகை கொடுத்துருக்காங்கல்ல, அதே மூணு உறுப்பு தான். A minus D, A, A plus D, இது மூணுத்தையும் பெருக்கணும்னா மைனஸ் நூற்றி இருபதுன்னு வரும். அதுபடி போட்டோன்னா அந்த A A square minus D square into A இதில் போட்டு வந்துச்சுன்னா அது அதில் வந்து என்ன கிடைக்கும்னா டியோட வேல்யூ கிடச்சிரும். டியோட வேல்யூ வந்து எயிட்னு கிடைக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணிகிட்டே வந்தால் D equal to plus or minus எயிட்னு கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து இவங்க கேட்டிருக்கிறது வந்து ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ கிடையாது, அந்த மூன்று எண்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த மூன்று எண்கள் என்ன? A minus D, A A, A plus D. அதில் கொண்டுட்டு போய் ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் minus six minus six two eight அப்படிங்கிற மூணு வேல்யூ கிடச்சிரும். நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் ஒன்பதாவது உறுப்பு பூஜ்ஜியம் எனில் பத்தொன்பதாவது உறுப்பிற்கும் இருபத்தி ஒன்பதாவது உறுப்பிற்கும் இடையேயான தொடர்பு யாது? கொஷின் தான். ஒரு கூட்டுத்தொடர் வரிசை தான், அதில் வந்து ஒன்பதாவது உறுப்பு வந்து வேல்யூ பூஜ்ஜியம். இப்படி இருக்கும்போது பத்தொன்பதாவது உறுப்புக்கும் இருபத்தொன்பதாவது உறுப்புக்கும் என்ன தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நம்ம எடுத்து எழுதிக்கலாம். T equal to T equal to T nine equal to zero. Next வந்து டி நைன்டீனை ஃபஸ்ட்டு பார்க்கணுமா? டி நைன்டீனை எப்படி பிரிக்கலாம்? டி டென் ப்ளஸ் நைன்னு பிரிக்கலாம். ஆல்ரெடி அங்கே நைனுக்கு ஜீரோன்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு இங்கே டி டி நை டி நைன்டீனை வந்து நான் டி டென் ப்ளஸ் டி நைன்னு பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த நைன் அப்படியே வச்சுட்டு வந்து திரும்பி இந்த டி டென்னை பிரிச்சிருக்காங்க. டி டென்னை வந்து டி ஒன் ப்ளஸ் டி நைன்னு. இப்போ இந்த டி நைன் நைனுக்கு தான் வேல்யூ தெரியும் ஜீரோ ஜீரோன்னு. அப்போ இது ரெண்டும் ஜீரோ ஆகிடுச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிறது டி ஒன் மட்டும்தான். அப்போ T nineteen equal to T one. திரும்பி அடுத்து என்ன கொஷினில் கேட்டிருக்காங்க? டி டுவெண்ட்டி நைனுக்கும் டி நைன்டீனுக்கும் தானே. அடுத்து T twenty nine T twenty நைனை பிரித்தா T nine plus T nineteen plus T one. இதில் வந்து டி நைனோட வேல்யூ தெரியும் நமக்கு ஜீரோ, அந்த ஜீரோவை போட்டாச்சு. டி நைன்டீனோட வேல்யூ இங்கே இருக்குது ஒன்று, டி ஒன்று, அந்த டி ஒன்னையும் போட்டாச்சு. இங்கே ஆல்ரெடி டி ஒன் இருக்குது, டி ஒன். இப்போ வந்து டி நைன்டீனோ டி டுவெண்ட்டி நைனோட வேல்யூ வந்து ரெண்டு டி ஒன் இருக்குது, அப்போ டூ டி ஒன்.
டூ டி ஒன்னு கிடச்சிரும். அப்போ இந்த டூ டி ஒன் தான் டி டுவெண்ட்டி நைனோட வேல்யூ. அப்போ டி நைன்டீனோட வேல்யூ வந்து டி ஒன், டி டுவெண்ட்டி நைனோட வேல்யூ வந்து டூ டி ஒன். அப்போ therefore T twenty nine equal to T nineteen. இதான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஒன்று கமா ஏழு கமா பதிமூணு கமா பத்தொம்போது கமா எக்ஸட்ரா மற்றும் நூறு கமா தொண்ணூத்தஞ்சு கமா தொண்ணூறு கமா எக்ஸட்ரா ஆகிய கூட்டுத்தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு சமம் எனில் எண்ணின் மதிப்பை காண்க. இதில் ரெண்டு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துலேயுமே என்னாவது உறுப்பு வந்து சமம். அப்போ என்னோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம எழுத போகிறது வந்து இப்போது முதல் கூட்டுத்தொடர் வரிசை ரெண்டாவது கூட்டுத்தொடர் வரிசைன்னு பிரித்து எழுதிக்கலாம். முதல் கூட்டுத்தொடர் வரிசை எழுதிட்டு அதுலேருந்து ஏ ஒன்னோட வேல்யூ என்ன, டி ஒன்னோட வேல்யூ என்ன, கடைசி உறுப்பு எல் ஒன் அந்த வேல்யூ என்னன்னு எழுதிக்கணும். அப்புறம் ரெண்டாவது கூட்டுத்தொடர் வரிசையிலையும் ஏ ஒன்னோட ஏ டூவோட வேல்யூ, டி டூவோட வேல்யூ, எல் டூவோட எல் டூ ஈக்குவல்ட்டுன்னு எழுதி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து கடைசி உறுப்பு L one equal to L டூன்னு எழுதிக்கலாம். இது ரெண்டுமே சமம் தான். என் எல் டூங்கிறதும் என்னுங்கிறதும் சமம் தான். எப்படின்னா லாஸ்ட்டாக வர நம்பரை எல்லுன்னு சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து L L one equal to L two அப்படி எழுதணும்னா அதோட ஃபார்முலா என்ன? A one plus N minus one D one equal to A two plus N minus one D two. இந்த ஃபார்முலாவில் போய் அந்த ரெண்டு வேல்யூமே மாற்றி ரெண்டு ஈக்குவேஷன் இருந்துச்சுல ரெண்டுத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணி கடைசியாக என்னோட வேல்யூ வரும் eleven N equal to one ten. அதுக்கப்புறம் திரும்பி இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்னோட வேல்யூ டென். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து என் வந்து டென்னு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். மூன்று எண்களின் விகிதம். மூன்று எண்களின் விகிதம் two is to five is to seven என்க. முதலாம் எண் இரண்டாம் எண்ணிலிருந்து ஏழை கழித்து பெறப்படும் எண் மற்றும் மூன்றாம் எண் ஆகியன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை ஏற்படுத்தினால் அவ்வெண்களை காண்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மூன்று எண்களோட விகிதம் மட்டும் கொடுத்துருக்காங்க, two is to five is to செவன்னு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் எண் அப்படியே வச்சுக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது எண்லேருந்து மட்டும் ரெண்டாவது எண்லேருந்து மட்டும் மைனஸ் செவனை பண்ண சொல்லியிருக்காங்க, மைனஸ் செவன் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி வச்சு மூன்று கூட்டுத்தொடர் என்ன two x comma five x minus seven comma seven x அப்படின்னு எழுதிக்கணும். கூட்டுத்தொடர் வரிசைனாலே காமனாக இருக்கிறது பொது வித்தியாசம் தான். பொது வித்தியாசம் சமம். அதனால் T two minus one equal to three T T three minus டூன்னு எழுதிட்டு அந்த கொடுத்துருக்க ஈக்குவேஷனை எழுதிக்கணும். Five x minus seven minus two x seven x minus five plus seven இப்படி எழுதிட்டு அதை போட்டோன்னா எக்ஸோட வேல்யூ வந்து பதினாலுன்னு கிடச்சிரும். இந்த எக்ஸோட வேல்யூ பதினாலு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த முன்னாடி கொடுத்துருந்தாங்கல்ல two x comma five x comma seven x two x comma five x comma seven x இதில் போய் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா ஆன்சர் வந்து twenty eight seventy ninety eight. இதான் answer, last answer. Next question பார்க்கலாம்.
ஒரு பூந்தோட்டத்தில் முதல் வரிசையில் இருபத்தி மூணு ரோஜா செடிகள், இரண்டாம் வரிசையில் இருபத்தி ஒரு ரோஜா செடிகள் என்ற முறையும் ஒரு தொடர் வரிசை அமைப்பில் உள்ளன. கடைசி வரிசையில் ஐந்து ரோஜா செடிகள் இருப்பின் அப்பூந்தோட்டத்தில் எத்தனை வரிசைகள் உள்ளன? மொத்தமாக சொல்லியிருக்காங்க, ஒரு பூந்தோட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டில் இருபத்தி மூணு, செகண்டில் இருபத்தொன்று, கடைசியாக அஞ்சு. அப்போ மொத்தமாக எத்தனை பூ எவ்வளோன்னு கூட்டி சொல்ல சொல்ல எத்தனை இருக்குன்னு எண்ணி சொல்ல சொல்லியிருக்காங்க. அப்போ என் கண்டுபிடிக்கணும். இதில் வந்து twenty three comma twenty one comma etcetera five வரையும் இருக்குது. ஏவோட வேல்யூ வந்து டுவெண்ட்டி த்ரீ, டி வந்து மைனஸ் டூ, எல் வந்து ஃபைவ். இதுக்கப்புறம் வந்து என்னோட formula n equal to L minus A divide by D plus one. இந்த ஃபார்முலாவில் இருக்கிற கொடுத்துருக்க அந்த வேல்யூ எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா என்னோட வேல்யூ கிடச்சிடும். என்னோட வேல்யூ வந்து டென்னு. அவ்வளோதான். Thank you.